ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the queen army. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டிங்களா நம்ம பிஆர் ரேங்க் புஷிங் வழக்கம் போல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பாட்டுக்கு இறங்கிட்டு கட்லஸ்டிக்கால அங்கேருந்து போயிட்டுருப்பேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வீட்டில் ஒரே கூட்டமாக கும்பலாக கும்மி அடிச்சிருப்பானுங்க. யாரா அவனுங்கன்னு பார்த்தா எம்டன் இருந்துட்டு போய் இந்த பாட்டுக்குட்டியை அழுத்த அழுத்துன்னு அழுத்தினேன். இப்போ லாபியில் கொஞ்சம் சீன் போட்டால் எப்படியோ இவ்வளோ அழுத்தி பிடிச்சி இதை அடிச்சாச்சு. ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், நான் இது காயின்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக ஜம்முன்னு ஓடிட்டு இருப்பேன். ஏன்னா டீமை செத்துட்டாங்களா, ஸோ அது மெயினாக வேணும் இல்லையா? ஸோ அதனால் எடுத்து குத்துட்டு நான் பாட்டுக்கு அட்டாக்கிங் போகிறேன் ப்ரோ, என்னமோ பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்களேன், ஒருத்தர் ரிவ்யூ பண்ணிவிட்டு அப்படியே அவன் ஆப்போசிட்டில் எகிரி வருவான். நான் அப்படியே டொப்புன்னு அடிக்கலான்னு பார்ப்பேன், அந்த பாட்டனை வால் போட்டுரும். சரி அங்கேருந்து கிளம்பலான்னு பார்த்தா இங்கே ஒருத்தன் ஓடி ஓடி ஓடுவான். அட பாவி யாரா இவன்னு பார்த்தா ஸ்னைப்பர் கிங்கு போல். நான் பாட்டுக்கு ஒளிஞ்சிட்டு இருக்கா, ஸ்னைப்பர்லேயே போடுறான் தலையிலே. அட queen சொல்லிட்டு சரி மெடிக்கிட் தான் முக்கியம்னு சொல்லிட்டு மெடி அங்கேருந்து போட்டுட்டு பார்த்தா வால் மேலே வால் அடிச்சிருப்பான். நானும் வாழை போடுவேன், என்னடா இது பார்த்தா பின்னாடி வந்து ஒரு கிறுக்கு அழுத்தி போடுவான். சரின்னு அங்கேருந்து வந்து அடுத்த ரிவேவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாலத்தில் வந்து மாட்டிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ஒரு அடி அடிச்சிட்டு இருப்பானுங்க. சரி இவனை ஒரு கிருட்டு கிருட்டுன்னு ஒரு அழுத்துவான், அவனும் அழுத்தி போடுவான், ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து போயிடுவான் அட்டன் டைமில். சரி பரவாயில்ல ப்ரோ, சீக்கிரமாக வாங்க ப்ரோ அப்படின்ட்டு நிஷாந்த் ப்ரோ கூப்பிட்டேன். அவர் அப்போ தான் செத்து போய் ரிவே ஆகி வந்தார். சீக்கிரம் வாங்க ப்ரோ, எங்கே ப்ரோ வரீங்க, அநியாயம் பண்ணுறீங்களே, எப்பா சீக்கிரம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கதறிட்டு இருப்பேன். நல்ல வேளை தலைவர் வந்து இறங்கிடுவார். ஃபைனலி எப்படியோ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இறங்கி முடிச்சு வந்து தூக்குவார் பாருங்களேன். தூக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தன் வண்டி கொண்டு வந்து நிறுத்துவான். சரி எவனோ வரான்னு போல் நானும் சரியாக கவனிக்க மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கில் எடுத்ததும் நிஷாந்த் ப்ரோ மாட்டிப்பார். நானும் என்ன வேகத்தில் ஓடுனேன்னு தெரியல, குடுகுன்னு ஓடி போய் நிஷாந்த் ப்ரோ மாட்டி விட்டு நான் அப்படியே வாழை போட்டு கவர் ஆயிடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஹெச்பியில் தப்பிச்சிருவான். அதாவது ஒம்பது ஹெச்பி தான். ஸோ இதை வச்சு தப்பிச்சதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு நானும் மெடியை போட்டு அங்கேருந்து குடுக்குன்னு ஓட ஆரம்பிச்சிடுவேன். பார்த்தீங்கன்னா டீம்மேட் ஓடி ஓடின்னு சொல்லுவாங்க. சரி அவனை மறுபடியும் பின்னாடி வாக்கில் போய் அடிக்கலாம், இவன் தான் எமௌண்ட் போட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னதும் எனக்கு ரோசம் வந்துச்சு. இவனை எமௌண்ட் போட்டானா, இவனை இங்கே போய் அடிக்கலான்னு பார்த்தா பாட்டுனா அங்கேருந்து இங்கே வந்துட்டான். அடப்பாவி சண்டாளா, எப்பட்றா அங்கேருந்து இங்கே வந்தான்னு பார்த்தா பின்னாடி வந்து வந்திருக்கான். இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் அவனும் குதிச்சிட்டான். அப்புறம் அடிக்கலான்னு பார்ப்பேன், அடிக்க முடியாது, அவன் ஃபுல் ஹெல்த்து அவன் என்கிட்ட இல்லை, அதனால் நான் டேக் ஆயிடுவேன். பாட்டு நாய் பாட்டு நாய் வேறு எமௌண்ட் போடுவான், டென்ஷன் ஆயிரும். பேரை பாரு சாலர் கீழர்னு பேர் வச்சான், கிறுக்காட்ட பேர் வச்சிருக்கான். இவங்கெல்லாம் ஹிந்திக்காரங்களுக்கு பேரே வைக்க தெரியல, இவனுங்கெல்லாம் எதுக்கு கேமுக்கு வராங்கன்னு தெரியல. யார்கிட்டயே கேட்டாவது பேர் வச்சுட்டு வர மாட்டாங்க. நிஷாந்த் ப்ரோ கட்சியில் தடுமாறிட்டு இருந்தார். இருங்க ப்ரோ வரேன்னு சொல்லிட்டு நல்ல வேளை கபில்ராஜ் ப்ரோ ரிவே பண்ணி விட்டார். மாறி வேக்கு வேக்குன்னு ஓடிட்டு இருந்தார். மாறி ப்ரோ அப்புறமா ரிவே பண்ணுங்க நான் போயிட்டேன்னு சொல்லிட்டு நானும் போய் ரிவேஞ்ச் எடுத்துகிட்டு இருப்பேன். இவன் ஆட்டில் உட்காந்துருப்பான். பார்த்தா இவன் டீம்மேட்டில் வேறு ஒருத்தன். சரி பரவாயில்ல விடுங்க, அவன் போய் அவன் டீம்மேட்டு சொல்லுவான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அடிச்சு முடிச்சு அடுத்த ரவுண்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். சரி queen இங்கேருந்து கிளம்பிடுவோம், அதுதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லி இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சுவோம். வண்டி எடுத்துகிட்டு நிஷாந்த் ப்ரோ ரெடியாக இருப்பார், சும்மா மாஸ் என்ட்ரியில். அப்புறமே நான் பாட்டுக்கு என்ன நினச்சேனோ தெரியல, மெடியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஏறி அப்படியே முன்னாடி ஓட்டிக்கிட்டு வரேன் ப்ரோ, லூட்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருப்பேன். இங்கே பார்த்தா பாரா ஃபுல்லாக ஒருத்தனுக்கு போட்டுன்னு ஒரு டேக் வைப்பேன். இதுதான் ஓப்பனில் ஆடிட்டு இருந்தால் இப்படி தான் ஆகும். ஓகே சில இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for.